Welcome to Sri samayal. இன்னைக்கு மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு பாயாசம் தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கலாம். இப்போ தோல் சீவி எடுத்தாச்சு. மரவள்ளி கிழங்கை துருவி எடுத்துக்கலாம். இப்போ மரவள்ளி கிழங்கை நல்லா துருவி எடுத்தாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி திராட்சையை வறுத்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ துருவி வச்ச இந்த மரவள்ளி கிழங்க நம்ம இந்த நெய்யிலே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ மரவள்ளி கிழங்க நல்லா இந்த நெய்யிலே வதக்கியாச்சு. இந்த மாதிரி கலர் மாறி வரணும். இப்போ காய்ச்சின பாலை இந்த கப்பால் நான் ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு இந்த பால்லே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ மரவள்ளி கிழங்கு நல்லா வெந்திருக்கு. ஒரு கப் ஜவ்வரிசியை ஒரு ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இது கூட சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஜவ்வரிசி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு. இப்போ இந்த கப்பால் நான் அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இப்போ சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பரான மரவள்ளி கிழங்கு பாயாசம் ரெடியாக இருக்கு பாருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான மரவள்ளி கிழங்கு பாயாசம் ரெடியாக இருக்குது பாருங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.